மதுரையை தலைநகரமாக கொண்டு ஆண்டு வந்த அரிமர்த்தன பாண்டிய மன்னனிடம் சிவபக்தரான மாணிக்கவாசகர் அமைச்சராக இருந்தபோது மன்னனுக்கு குதிரை வாங்க மாணிக்கவாசகரை அரசன் பொருள் தந்து அனுப்பினார். குதிரை வாங்க கீழே கடற்கரையை நோக்கி திருப்பெருந்துறை வழியாக சென்று கொண்டிருந்தார். கீழே கடற்கரையில் அரேபியர்கள் ஏராளமான குதிரைகளை கப்பலில் கொண்டு வந்து விற்பனை செய்வது வழக்கம். ஆனால் மாணிக்கவாசகர் அப்பொருளை இறைவனுக்காக செலவிட்டார். இறைவன் குதிரைகள் வருமென கூறிமையால் அரசரிடமும் அவ்வாறே கூறிவிட்டார். ஆனால் நாட்கள் ஆனாலும் குதிரைகள் வரவில்லை. எனவே அரசன் மாணிக்கவாசகரை சிறையில் அடைத்தார். இறைவன் நரிகளை குதிரைகளாக்கி மன்னனிடம் தந்தான். மன்னன் அக்குதிரைகளை தன்னுடைய குதிரைகள் இருக்கும் இடத்தில் கட்டி வைக்க ஏற்பாடு செய்து மாணிக்கவாசகரை விடுவித்தார். ஆனால் இரவில் குதிரைகள் எல்லாம் நரிகளாக மாறி மன்னனிடமிருந்த அனைத்து குதிரைகளையும் கொன்று தப்பி ஓடின. இதனால் மன்னன் கோபம் கொண்டு மாணிக்கவாசகருக்கு தண்டனை அளித்தார். மாணிக்கவாசகரை வைகையின் கரையில் பாறையில் கட்டினர் காவலர்கள். இறைவன் அருளால் வைகை பெருக்கெடுத்து காவலர்களை ஓடும்படி செய்து மாணிக்கவாசகரை காத்தது.